ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா ஈரோட்டில் இருக்க ஹோல்சேல் ரேட்டு கடைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். கடை எங்கே இருக்குதுன்னா ஈரோடு மணிக்கூண்டு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஆட்டோவில் வரணும். இது வந்து பார்க் ரோடு. எல்லா பக்கமும் ஹோல்சேல் ரேட்டு கடை தான். நாங்கள் லாஸ்ட்டில் ஒரே ஒரு கடைக்கு போனோம். எந்த கடைன்னா கனி மார்க்கெட்டு வணிக மகால்னு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பெரிய சூப்பர் மார்க்கெட்டு. எல்லாமே இங்கே ஹோல்சேல் ரேட்டு கடைகள் தான். அதனால் நம்ம எங் நம்ம வாய் தான் இங்கே வேணும். எப்படின்னா ரேட்டு பேரம் பேசி அடித்து விலை பேசி வாங்கலாம். பாருங்கள், நிறைய கடைகள் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு எல்லா கடைக்கும் போக முடியலன்னு லாஸ்ட்டில் இந்த தம்பி கடைக்கு தான் வந்தோம். இங்கே வந்து ஸ்டார்டிங் விலையே நூறுரூபா. நம்ம வசதிக்கு தக்கன எடுத்துக்கலாம். நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் போனஸ் சாரீ, காட்டன் சாரீ.
இது என்ன காமிச்சிட்டு
இந்த சேரீலாம் ஹண்ட்ரடாக. மொத்தமாக சேரீ சேல்ஸ் பண்ணுறவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
இதெல்லாம் அழகாக இருக்குங்க.
இந்த சாரீ எல்லாமே நூறுரூவா சேரீ தான். ரேட்டு நல்லா சொல்கிறான். ஆனால் அவன்கிட்டே கேட்போம், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம். ஈரோடு சத்யா ட்ரெஸ் கடை நம்பர் வந்து நூற்றி ஒன்று, வணிக வளம், மணிகுண்டு பஸ் ஸ்டாப்பில் இருக்குது கடை. ரேட்டு வந்து சேலை பூனம் சேலை நூறுரூவா வரும். இந்த மாதிரி ஃபேன்சி சேலை வந்து இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா. ஜாக்கெட் பீஸ் வந்து நாற்பது ரூபா வருங்க. இது நைட்டி வந்து நூற்றி இருபது,
இந்த ப்ளவுஸ் வந்து நாற்பது ரூபாயாம்.
நாற்பது ரூபா வருங்க.
நாற்பது ரூபாயாம். அந்த சேரீ
இந்த மாதிரி சேலை முந்நூற்றம்பது ரூபா வருங்க.
முந்நூற்றம்பது ரூபாயாம்.
ப்ளவுஸ் வந்து நாற்பது ரூபா வருங்க. இது
இந்த ப்ளவுஸு நாற்பது ரூபாயாங்க.
இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து ஐம்பது.
ம் ஐம்பது. ம்
இந்த மாதிரி ஃபுல் வாய் ப்ளவுஸ் வந்து முப்பது ரூபா, நாற்பது ரூபா இந்த மாதிரி ரேட் வரும்.
ம்
அப்புறம் இந்த மாதிரி கலர்
மொத்தமாக சேல்ஸ் பண்ணுறவங்க இப்படி இங்கே வந்து சில்லறை கடையில் வந்து ஆமாம்,
வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுவாங்க. நிறைய வாங்கிட்டு போய் வாங்குவாங்க. இந்த மாதிரி கலம்பரி ப்ளவுஸ் வந்து ஐம்பது ரூபா வருங்க.
ஐம்பது ரூபாயா?
ஐம்பது.
ம்
அப்புறம் இந்த மாதிரி கிரேப் சில்க்கு இரநூத்தம்பது ரூபா வரும். ஜாக்கெட்டோடு வரும்.
கடை பேர் சொன்னால் நம்ம கொரியரில் கூட அனுப்புவாங்களாம்.
கொரியர் கூட அனுப்பிச்சி விட்லாம்.
இந்த இந்த புடவை எவ்வளவு?
கிரேப் சில்க்கு வந்து இரநூத்தம்பது ரூபா வருங்க. சைனிங்காக வரும்.
ம்
சேலை பேர் பாலாஜி.
ம்
சைனிங் சேலைங்க.
ம்
நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம்
ப்ளவுஸு கலம்பு ப்ளவுஸ் வருது. சரி, நல்லா சைனிங்காக வரும்.
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த நூல் சேலையெல்லாம் இருக்குங்க.
வேறு காட்டன் சேரீ
இது இந்த மாதிரிலாம் எடுத்திங்கன்னா ரேட் கம்மி தான்.
கொஞ்சம் ஹை ரேட்டு.
உங்களுக்கு வந்து முந்நூற்றி இருபது ரூபா வரும்.
இது சிந்தடி சேலை.
இல்லை, நூல் சேலை பெரியவங்க கட்டுற நூல் சேலை, வயசான கட்டுற நூல் சேலைங்க முந்நூற்றி இருபது.
ஓ சரி சரி. ஆ
இந்த மாதிரி இந்த மாதிரி சேலை இருக்குது. இது வந்து முந்நூற்றம்பது பெரியவங்க கட்டுறது.
ம் பெரியவங்க கட்டுற சேரீ இதெல்லாம்.
இந்த மாதிரி பட்டு சேலையெல்லாம் இருக்குது.
கொஞ்சம் ஃபேன்சி சேரீலாம் காமிம்மா.
இந்த மாதிரி பட்டு சேலையெல்லாம் இருக்குங்க. இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நானூற்றம்பது ரூபா வருங்க.
ம்
அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சி சேலை முந்நூற்றம்பது ரூபா வருங்க.
ம்.
அப்புறம் மட்டும் இந்த மாதிரி சேலை இருக்குங்க. இதெல்லாம் எடுத்திங்கன்னா முந்நூறுரூவா வருங்க. ஃபேன்சி சேலை முந்நூறுரூவா தான்.
இந்த சாரீ முந்நூறுரூபா தானா?
நீங்கள் எழுநூறுவா அறநூறுவாய்க்கு விற்கலாம்.
ம் ம். இங்கே
பார்த்தாலும் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுவோம். நைட் வந்து பத்து மணி வரையும் இருக்கும். இப்போ வந்து வந்து வாங்கிட்டு போங்க.
Thank you. ஒரு வழி அந்த தம்பிகிட்ட பத்து சாரீ ரேட் பேசி வாங்கியிருந்து. இந்த பில்டிங் ஃபுல்லாக சூப்பர் மார்க்கெட்டு தான். புது பில்டிங்கு. இங்கே எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு கடை தான். இந்த சூப்பர் மார்க்கெட் மட்டும் இல்லை, அந்த நிறைய தெருவில் ஃபுல்லாக ஹோல்சேல் ரேட்டு தான். ஈரோடு ஃபுல்லாக கடை வீதி ஃபுல்லாகவே ஹோல்சேல் ரேட்டு கடை தான். நீங்கள் இங்கே பக்கத்தில் வர்றவங்க, ஈரோடுக்கு பக்கத்தில் அங்கே ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி வர்றவங்க ஈரோட்டில் வந்து துணி எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா அது மாதிரி நைட்டு சந்தை நடக்குமா திங்கக்கிழமை தோறும். அந்த சந்தையில் ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்காக நல்லா லாபம் தான் எல்லோரும் சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் வந்து எடுத்துகிட்டு போங்க, பயனை அடைங்க. ஏதோ நம்மளும் இன்றைக்கி வந்து பார்த்தாச்சு ஈரோடு ஹோல்சேல் ரேட் கடை எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இந்த சூப்பர் மார்க்கெட்டை விட்டு வெளியே வந்தாச்சு. இது நாங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு போகிற வழியில் இருக்குது. இது எல்லாம் திருவேங்கடம் சாமி தெருவும். இங்கேயும் ஃபுல் ஹோல்சேல் ரேட்டு கடை தான். அங்கங்கே ஹோல்சேல் ரேட்டு கடை தான். இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பெரிய பெரிய கடை இருக்குது பாருங்கள், ஸ்ரீ கீதா சில்க்கு. இங்கேயும் ஃபேமஸான கடை தான். உங்களுக்கும் பிடிச்சா நீங்கள் வாங்க. பாய்.